அந்த மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன 5 விதமான டிப்ஸ் சொல்கிறேங்க. 2 பயிற்சி, 3 பொருட்கள், வீட்டில் இருக்கிற பொருட்கள் நீங்கள் செயல்படுத்துங்க, 100% ரிசல்ட் வரும். இன்னொரு டிப்ஸ் நான் சொல்கிறேங்க. இது நார்மல் சைல்டுக்கு மட்டும் கிடையாதுங்க. ஆர்டிசம் குழந்தைங்கன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் மன வலிமை குறைந்த குழந்தைகள். ஒவ்வொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 months 3 months once fits வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த 5 பயிற்சிகளை செயல்படுத்துனீங்கன்னா 100% ரிசல்ட் வரும். அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை விவாதிக்கலாங்க. மெமரி பவரை நம்ம எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது? நிறைய பேரோட கேள்வி. அதை நிறைய பேரண்ட்ஸ் என்ன கேட்குறீங்க, சார் என் குழந்தை எப்போவுமே மந்தமாகவே இருக்குது, மற்ற குழந்தை மாதிரி ஒரு ஈக்குவலாக ஒரு ஆக்டிவிட்டீஸ் கிடையாது சார், எக்ஸாமுக்கு எல்லாமே படிச்சுட்டு போகிறாங்க சார், ஆனால் எழுத மாட்டேங்கிறாங்க, மார்க் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய கேள்வி கேட்குறீங்க. கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டேங்குது சார், நான் சொல்கிறத கொஞ்சம் கூட கேட்குறதே இல்லை, மதிக்கிறதே இல்லை, படிக்கிறதே இல்லை, நான் எப்படி சார் அவங்களுக்கு அந்த மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேள்விகள். இன்னும் ஒரு சிலர், சார் நான் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன் சார், என்னால் கான்சன்ட்ரேஷனாக படிக்க முடியல, படிக்கிறேன் சார், ஆனால் என்னால் எக்ஸாமில் வந்து ஒரு பதட்டம் வந்துடுது, ஒரு பயம் வந்துடுது, என்னால் 100% எஃபிஷியன்சியை கொடுக்க முடியல, என்னால் இதுதான் சார் லாஸ்ட் சான்ஸு, நான் இந்த தடவை எக்ஸாம் எழுதியே ஆகணும், இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் பாஸ் ஆனால் தான் எனக்கு ஒரு லைஃபு ஏஜ் பார் ஆகிடுது அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. அந்த மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன 5 விதமான டிப்ஸ் சொல்கிறேங்க. 2 பயிற்சி, 3 பொருட்கள், வீட்டில் இருக்கிற பொருட்கள் நீங்கள் செயல்படுத்துங்க, 100% ரிசல்ட் வரும். இன்னொரு டிப்ஸ் நான் சொல்கிறேங்க. இது நார்மல் சைல்டுக்கு மட்டும் கிடையாதுங்க. ஆர்டிசம் குழந்தைங்கன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் மன வலிமை குறைந்த குழந்தைகள். ஒவ்வொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 months 3 months once fits வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த 5 பயிற்சிகளை செயல்படுத்துனீங்கன்னா 100% ரிசல்ட் வரும். அது இல்லாமல் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த லங்ஸில் சளி இருக்கும், மூச்சு தொந்தரவு, வீசிங் ப்ராப்ளம், ஒரு தூக்கம் நல்லா இருக்காது, மன அழுத்தம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த 5 வழிமுறைகள் 100% சொல்யூஷனை கொடுக்கும். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸ் எல்லாருக்குமே தெரியும், மெமரி நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும்னா வல்லாரைக்கீரை சாப்பிடுங்கன்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க. இன்றைக்கெல்லாம் எத்தனை பேர் சாப்பிட்டீங்கன்னு தெரியல. இந்த வல்லாரை கூரைக்கு ஏன் அந்தளவுக்கு ஒரு எஃபிஷியன்சி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. இந்தியன் பென்னி ஒர்ட் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இதில் மெயினாக ஏன் வந்து நம்ம பிரெயினை ஸ்டிமுலேட் பண்ணுதுன்னா, சூப்பராக இதில் இருக்கிற ஒரு மெயின் காம்பனண்ட்ஸ், கெமிக்கல் இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்னு சொன்னிங்கன்னா பிரம்மனாசைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கெமிக்கல் காம்பனண்ட்ஸ் தான் நம்மளை பிரெயினை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுது, நம்ம மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுது. நல்ல ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, ஃபைபர் இருக்குது, கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது, விட்டமின் இருக்குது, தியமின் இருக்குது, ரிப்போஃப்ளமின் இருக்குது, நியாசின் இருக்குது. மினரல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம், மக்னீசியம், அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, ஜிங்க் இருக்குது, காப்பர் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த வல்லாரைக்கீரையை நம்ம இன்டேக் எடுத்துக்க எடுத்துக்க அதில் இருக்கிற அந்த பிரம்மனோசைட் அப்படிங்கிற அந்த கெமிக்கல் காம்பனண்ட்ஸ் என்ன பண்ணுதுன்னா ஹீமோகுளோபினை நல்லா இன்க்ரீஸ் பண்ணும், பிரெயினை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணும், ஸ்டொமக்கில் அல்சர் இருக்கிறத கிளியர் பண்ணும், ஜாயிண்ட் பெயினை ரிலீஸ் பண்ணும், நம்ம ஹார்ட்டு நம்ம கிட்னியை ரொம்ப சூப்பராக வச்சுக்கும், உடம்புக்குள்ளே இருக்கிற இன்ஃப்ளமேஷனை 100% க்யூர் பண்ணும். ஸோ அந்தளவுக்கு அந்த வல்லாரை கீரைங்கிறது சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் பல இடத்துல இன்றைக்கும் சித்த வைத்திய முறைகளில் இந்த வல்லாரை கீரை பயன்பாடுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதா உண்மைத்தன்மை. ஜஸ்ட் இதை எப்படி சாப்பிட்ணுங்கிறத நான் சொல்கிறேங்க. நாட்டு மருந்து கடைக்கு போங்க, வல்லாரை பொடி, இந்தியன் பெனிஃபோர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு 250 கிராம் பொடி வாங்கிக்கிங்க. வசம்பு எல்லாருக்குமே தெரியும். வசம்புன்னா என்னங்க, ஸ்வீட் ஃப்ளாக் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், பிள்ளை வளர்ப்பான்னு சொல்லுவாங்க. வசம்பு தெரியாதவங்க, குழந்தை வளர்த்துற எல்லாருக்குமே வசம்பு தெரியும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற தாய்மார்களுக்கு தெரியுமாங்கிறது எனக்கு தெரியல. அந்த வசம்பு பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு டைஜஷனுக்கு, இந்த ஸ்டொமக் பெயினுக்கு, சளி இருமல், அந்த நர்வ்ஸோட டெவலப்மெண்ட், அந்த வளர்ச்சிக்கு, டாக்ஸிக்கை ரிமூவ் பண்ணுறதுக்கு 100% யூஸ் ஆகும். வசம்பை கொஞ்சம் இங்கே சேர்த்திக்குங்க. வசம்பு ஒரு 50 கிராம் வாங்கிக்கிங்க, பவுடராக வாங்கிட்டாலும் நல்லது. சீரகம், சீரகத்தை பற்றி நான் சொல்லவே வேண்டியதில்லைங்க. குமின் சீட்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. சீர் ப்ளஸ் அகம், நம்ம அகத்தை சீராக வச்சுக்கிறதுக்கு சூப்பராக செயல்படுத்தும். இந்த 3 பொருட்கள் பவுடராக வாங்கிக்கிங்க. வல்லாரை பொடி ஒரு 250 கிராம், வசம்பு ஒரு 50 கிராம், சீரகம் ஒரு 100 கிராம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டில் ஜாரில் போட்டு வச்சுக்கோங்க. இதை எப்படி சாப்பிட்லான்னாங்க, 2 விதமாக பிரிச்சுக்கோங்க. ஏன்னா குழந்தைங்களும் இருக்காங்க, படிப்பு வராது, எனக்கு மெமரி பவர் லாஸ் ஆகுதுன்னாங்க, பெரியவங்களும் இருக்காங்க. குழந்தைங்கன்னா ஒரு 15 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு 2 கிராம் யூஸ் பண்ணால் போதுங்க. 15 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க 5 கிராம் பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தணுன்னாங்க, 2 வேளை இதை குடிக்கலாங்க. காலையிலையும் குடிக்கலாம், நைட்டும் குடிக்கலாம். 2 வேளை உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. காலையில் நேரத்தில் தேனோட கலந்து சாப்பிடுங்க. இரவு நேரத்தில் ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. ஜஸ்ட்டு குடிச்சு பாருங்கள். ஒரு 21 டேஸ் செயல்படுத்தி பாருங்கள். உங்களோட மெமரி பவர், நீங்கள் படித்தது, உங்களோட பதட்டம், பயம் எதுவுமே இருக்காது. நிறைய பேர் இந்த ஃபிட்ஸ் வரும்னு சொல்லுவாங்க, அவங்களே இதை பயன்படுத்திட்டு எனக்கு ஃபிட்ஸே வரதில்லைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், செயல்படுத்தி பாருங்கள். ரெண்டாவது விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம் வந்துங்க, நமக்கு இந்த பிரெயின் பவர், இந்த மெமரி பவர் குறையிறதுக்கு காரணமே கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ. கான்ஸ்டிபேஷன் தான் என்னங்க, மலச்சிக்கல். இந்த கான்ஸ்டிபேஷன் இஷ்யூவை கம்மி பண்ணிவிட்டு இந்த வல்லாரைக்கீரையை சாப்பிட்டா தான் நமக்கு சொல்யூஷன் வரும். அதுக்காக ரெண்டாவது நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த டீ காஃபி சாப்பிட்றது, இந்த பால், வெள்ளை சக்கரை, புளிப்பு ஐட்டம், கார ஐட்டம், எண்ணெயில் பொரிச்சது, outside food, packed food, ice cream, cool drinks, packed drinks, நைட்டாக ஹெவி ஃபுட்டாக சாப்பிட்றது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வல்லாரைக்கீரை நான் சொன்ன மாதிரி நீங்கள் சாப்பிடும் பொழுது இந்த சாப்பிடக்கூடாததை அவாய்ட் பண்ணிங்கன்னா இந்த கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ நமக்கு இருக்காது.
அதே மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு தண்ணி குடிங்க. நல்ல டீப் ஸ்லீப் ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் படுக்கணும். நல்ல டீப் ஸ்லீப் பண்ணுங்கள். அதே மாதிரி சுண்டல் வகைகள் நிறையா சேர்த்திக்கும் பொழுது சுண்டல் வகைகளோட காய்கறிகளை சேர்த்திக்கங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த சுண்டல் வகைகள் வந்து டைஜஷன் இஷ்யூ ஆகுதுங்கிறதுனால அந்த சுண்டல் வகைகளோட காய்கறிகள் அதை விட ஈக்குவலாக அதிகமாக சேர்த்திக்குங்க. வெண்டைக்காய் நிறையா சேர்த்திக்கலாம். ஏன்னா வெண்டைக்காயில் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் அதுலேயும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்கிறதுனால வெண்டைக்காய் நிறைய நீங்கள் ஃபுட்டில் இன்டேக் பண்ணிக்கலாம். வல்லாரையை சூப்பாக கூட நீங்கள் நிறையா சேர்த்திக்கலாம். கிழங்கு வகைகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, கருணக்கிழங்கு இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் இன்டேக் பண்ணுறதுனால அந்த கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ நமக்கு குறையும். எப்போ கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ குறையுதோ அப்போ அந்த வல்லாரைக்கீரை ரொம்ப சூப்பராக செயல்படுத்தும். இதுதான் ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், கொத்தமல்லி விதை தனியாக அப்படின்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் ஒரு 100 கிராம். இது ஒரு பவுடர் ஷேப்பில் ப்ரிப்பேர் பண்ணோம். எப்படி ப்ரிப்பேர் பண்ணோன்னாங்க, கொத்தமல்லி விதை ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க, வசம்பு 20 கிராம் எடுத்துக்கோங்க, சுக்கு ஒரு 20 கிராம், சித்தரத்தை ஒரு 20 கிராம், திப்பிலி ஒரு 20 கிராம். எல்லாத்தையும் வறுத்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நாட்டு மருந்து கடையில் பவுடராகவே வாங்கி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு பாட்டில் ஜாரில் பேக் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி நீங்கள் வந்து நைட் படுக்கும் பொழுது தேனில் மிக்ஸ் பண்ணி ஒரு அரை ஸ்பூன் சாப்பிட்டா போதும். அரை ஸ்பூன் நல்லா ஹாட் வாட்டரில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேவர் வேணும்னா ஒரு ஸ்பூன் தேன் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஜஸ்ட் ஒரு 21 டேஸ் சாப்பிட்டு பாருங்கள். நம்மளோட பிரெயின் ஆக்டிவிட்டி நல்லா இன்க்ரீஸ் ஆகிறதுனால இந்த மெமரி லாஸ் ஆகிறது, இந்த பதட்டம் வர்றது, இந்த எக்ஸாம்னா ஃபியர் வர்றது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிடலாம். ஸோ இந்த மூணையும் 100% செயல்படுத்துங்க. நாலாவது ஒரு முத்திரை, பிராண முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. பிரெயின் பவர் முத்ரா அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. பிராண முத்திரைன்னா இந்த கட்டை விரல், மோதிர விரல் ப்ளஸ் இந்த சுண்டு விரல் மூணையும் இந்த நுனியை இப்படி டச் பண்ணிக்கோங்க. இப்படி ரெண்டு விரல்லையுமே இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு தியான நிலையில் உட்காந்து அப்படி ஒரு 5 மினிட்ஸ் காலையில் தியானம் பண்ணும்பொழுது இப்படி பண்ணுங்கள். இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பிராண முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டை விரல், மோதிர விரல், சுண்டு விரல் நுனி டச் பண்ணியிருக்கணும். இந்த ரெண்டு விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல் மேலே இருக்கணும். ஜஸ்ட் அப்படி அமைதியாக உட்காருங்க. இதுக்கு பேர் பிராண முத்திரை, பிரெயின் பவர் முத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் செய்யுங்க. காலையில் எந்திரிக்கும் பொழுது கூட பெட்லேருந்து அப்படி படுத்துட்டு இருக்கும் பொழுது இந்த முத்திரையை அப்படி செய்யுங்க. அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் அப்படியே இருங்க. காலையில் என்னென்ன பிளான் பண்ணணும், பிரெயினை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணணும், சிறப்பாக செயல்படுத்துங்க. ஞாபக சக்தி இன்க்ரீஸ் ஆகும், பதட்டம் இருக்காது, பயம் இருக்காது, சூப்பராக செயல்படுத்துங்க. அஞ்சாவது விஷயம் ஒரு பயிற்சிங்க. 5 விரல், கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல், சுண்டு விரல் நல்லா இப்படி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்படி வச்சுக்கிட்டு ரொட்டேஷன் பண்ணுங்கள். ஒவ்வொரு விரலாக ஃபஸ்ட்டு இந்த கட்டை விரல்லேருந்து ஆரம்பிங்க. கிளாக் வைஸில் ஒரு 10, ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு 10. இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10. அதேமாதிரி திருப்பி 1 2 3 4 5 6 7 8 9 10. தெரியுதுங்களா? அதேமாதிரி அடுத்தது 1 2 3 4 5 6, அதேமாதிரி 10 வரைக்கும் பண்ணுங்கள். அதேமாதிரி திருப்பி ஒரு 10 முறை பண்ணுங்கள். 5 விரலுக்கும் இந்த மாதிரி செய்யுங்க. இந்த மாதிரி நீங்கள் பயிற்சி செஞ்சீங்கன்னா எப்பப்போ சும்மா இருக்கீங்களோ, ஒரு இடத்துல சும்மா யாரையா பார்க்க போயிருப்பீங்க, வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க, நீங்கள் பாட்டு கை வச்சுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 அப்படி பண்ணுங்கள். ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே அந்த பிராண முத்திரை சொன்னேன். அதையும் நீங்கள் எல்லாம் ஃப்ரீயாக இருக்கிறீங்க, யாரையா பார்க்க போகிறீங்கும் பொழுது ஜஸ்ட் அப்படி கையில் வச்சுட்டு அப்படி அமைதியாக அப்படி உட்காந்துக்குங்க. ஸோ இந்த 2 ப்ராக்டிஸ், 2 பயிற்சியும் நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்கன்னா 100% நம்ம மனசில் இருக்கிற பயம், அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, நல்ல தூக்கம், அந்த மெமரி பவர், அந்த பதட்டம் எல்லாமே இருக்காதுங்க. ஸோ வல்லாரை ப்ளஸ் நான் ரெண்டாவது வந்து அந்த கொத்தமல்லி அதோட மிக்சிங் ஒன்று சொன்னேன். ப்ளஸ் எது எது சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொன்னேன். ஏன்னா கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ இல்லாமல் இருந்தால் தான் உங்களுக்கு 100% ரிசல்ட் வரும்னு சொன்னேன். ப்ளஸ் இந்த 2 பயிற்சி, பிரெயின் பவர் முத்ரா, பிராண முத்திரையும் நான் சொன்ன சிம்பிள் எக்ஸசைஸும் நீங்கள் ஜஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா 100% நம்ம ஞாபக சக்தி அதிகமாகும். எக்ஸாமில் நீங்கள் நினச்ச மாதிரி மார்க் வாங்கலாம். நம்ம குழந்தைங்க இப்படி இருக்காங்களே அப்படி இருக்காங்களே நீங்கள் எதையுமே ஃபீல் பண்ணாதீங்க. இந்த வல்லாரை கீரை, வல்லாரை ஜூஸு, சூப்பு, நான் சொன்ன மாதிரி அந்த வல்லாரையை பவுடர்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் சாயந்தரம் ஜஸ்ட்டு கொடுத்து பாருங்கள். 21 டேஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். 100% உங்கள் குழந்தைங்களுக்கு, ஏன் நமக்கே மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். நம்ம தேவைகளை எக்ஸாமில் 100% நீங்கள் நினச்ச மாதிரி மார்க் வாங்கலாம். இதெல்லாம் ஒரு ஸ்டிமுலேஷன் தான். நம்ம பிரெயினுக்கு ஒரு ஸ்டிமுலேஷன் கொடுத்தா போதுங்க, ரிசல்ட் வந்துடும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள், 100% ரிசல்ட் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.